வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to imperfect show finance. இன்னைக்கு நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்ட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அதுக்கு முன்னாடி மார்க்கெட்டை பத்தி பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 120 புள்ளிகள் சரிஞ்சு 25,355 முடிவடைஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 345 புள்ளிகள் சரிஞ்சு 83,190 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க சார்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
மார்க்கெட் இவ்வளோ நாளா டபுள் டிஜிட்ல நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இறங்கிட்டு இருந்துச்சு சார்.
ஆமா,
இன்னைக்கு ட்ரிபிள் டிஜிட்ல இறங்கி இருக்கு, 120 பாயிண்ட். ஆனால் ஒரு பெரிய ஏற்றம்னு பார்க்கலாமா சார், இல்லை எப்படி சார்?
ஏதோ ஒரு பெரிய மாற்றமா பார்க்க முடியாது. நம்ம தொடர்ந்து அந்த சைட்வேஸ் மூவ்மெண்ட், கன்சாலிடேஷன் ஃபேஸ், இந்த ரெண்டு வார்த்தைகளை ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் கடந்த 2 வாரமாக கிட்டத்தட்ட நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்கிறோம். Tariff வார் ஒரு முடிவுக்கு வராத வரையும், அது குறித்து ஒரு தெளிவு பிறக்காத வரைக்கும் இந்த மாதிரியான போக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். ஏன்னா நீங்க இன் ஆல் ரெஸ்பெக்ட்ஸ் பாத்தீங்கன்னா 345 புள்ளிகள் அல்லது அந்த sensex ஏறி இருக்கிறதோ இறங்கி இருக்கிறதோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது இறங்கி இருக்குங்கிறது இன்னைக்கு பாத்தீங்கன்னா. அதே மாதிரி அட்வான்ஸ் டிக்ளைன்ல பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. இன்னைக்கு அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது லோயர் சர்க்கியூட் மாதிரி கிட்டத்தட்ட 3 மடங்கு கிட்ட இருக்கு. அது கொஞ்சம் டிஃபரன்ஸ் தெரியுது. அதே மாதிரி 52 வீக் ஹை வந்து லோவை விட 2 மடங்கு இருக்கு. இது ரெண்டும் கவனிக்கணும். ஒரு பக்கம் மார்க்கெட் இண்டெக்ஸ் வீக்கா இருக்கு, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா 52 வீக் ஹையும் அப்பர் சர்க்கியூட்டும் அதிகமா இருக்கு லோவை விட லோயர் சர்க்கியூட்டை விட. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த மாதிரி குழப்பங்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு மிக்சட் மார்க்கெட்ல இருக்கும். nifty50, 100, 200, Nifty 500 எல்லாமே ஸ்லைட்லி டவுன். அதே மாதிரி செக்டார் எடுத்துக்கிட்டாலுமே ஒரு செக்டார் தவிர பெரும்பாலான செக்டார் டவுன். பட் அது ரொம்ப ஒரு கணிசமான இறக்கம்னு சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா 1% இறங்கின துறை எதுவுமே கிடையாதுன்னு சொல்லலாம். உலகத்துறை, ரியாலிட்டி, இந்த மாதிரி ஒரு கன்சூமர் டியூரபிள்ஸ் 3 துறையை தவிர எல்லாமே இறக்கத்துல. பட் மார்ஜினலா 0.25%, 0.5%, ஒரே ஒரு துறை நிப்டி ஐடி மட்டும் 0.75%. அது டிசிஎஸ் ரிசல்ட், அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேசுவோம். அதுதான் வந்திருக்கு. So I think it is range bound. இந்த வார துவக்கத்துல நம்ம நிகழ்ச்சிக்கு திங்கள் அன்று மாலை வந்திருந்த சிறப்பு விருந்தினர் அவர் ரெஜி தாமஸ் சொன்னார் இல்லையா, ஓப்பனிங் பெல்ல பேசுறப்ப சொல்ற மாதிரி நம்மட்டையும் அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் சொன்னார். அது அப்படியே மெயின்டைன் ஆகுறது நான் பாக்குறேன். அந்த மைனர் லெவல்ல அப்படியே மெயின்டைன் ஆகுது. மேஜர் லெவல் சொன்னார், அது இன்னும் போகல. பட் மைனர் லெவல்ல அவர் சொன்ன அளவுக்கு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது.
கரன்சி எப்படிங்க சார் இருக்கு?
கரன்சி இன்னைக்கும் பிளாட் தான், நேற்றே பிளாட் தான், இன்னைக்கும் பிளாட் தான். 85.74 அப்படிங்கிற லெவல்ல இருந்து ஒரு 3 பைசா மட்டும்தான் வித்தியாசத்துல இருந்தது. அதுக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல யூஎஸ் டாலர் இண்டெக்ஸுமே பிளாட் 97.40 அப்படின்னு பெரிய மாறுதல்கள் இல்லாம இருந்ததை பார்க்கலாம். அதே மாதிரி தான் commodity எல்லாமே. நீங்க இன்னைக்கு crudeoil பாத்தீங்கன்னா $68 அருகாமையில் பிளாட்டா இருக்கு. தங்கம் வந்து $3,325 பிளாட்டா இருக்கு. வெள்ளி $36.80. வெள்ளி மட்டும் 1% இன்னைக்கு ஏறி இருக்கு. மீண்டும் அந்த புல்லிஷ்னஸ் வந்து மெயின்டைன் ஆகிறது வெள்ளியில மட்டும் குறிப்பாக பார்க்க முடிகிறது.
இங்க உள்ளூர் சந்தையிலுமே மீண்டும் 1,08,000 தாண்டிடுச்சு செப்டம்பர் மாத ஒப்பந்தம். வெள்ளியை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாத ஒப்பந்தம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 1% ஏறி 1,08,200க்கு மேல் வணிகம் நடக்குது. ஆகஸ்ட் மாத ஒப்பந்தம் கோல்டு வந்து 96,900 கிட்ட வணிகம் நடக்குது, 0.5% ஏற்றத்துல இருக்கு. கச்சா எண்ணெய் ஒரு சின்ன இறக்கத்துல இருக்கு, 0.75% இறக்கத்துல 5,830ங்கிற அளவுல இருக்கு. இது அன்றாட ஏற்ற இறக்கம், எந்த ஒரு சிக்னிபிகண்டான ஒரு செய்தியின் காரணமாகவோ அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. காப்பர் ஃபியூச்சர் மட்டும் இன்னைக்கு வந்து கமாடிட்டிஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா வந்து 2.5% 3% ஏறி இருக்கு. ஒட்டுமொத்தமாக நேற்றைக்கு இன்னைக்கு கடந்த 2 நாட்கள்ல 5% ஏறி இருக்கு. அது அந்த அமெரிக்கன் அவர் ட்ரம்பினுடைய அவருடைய அந்த ஆட்டத்தின் காரணமாக, ஏன்னா அவர் 50% Tariff காப்பர் இம்போர்ட்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு, ஃபார்மாக்கு அடுத்து 200% சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதனால அதனுடைய காரணமாக அதனுடைய இறக்கம் வந்து இன்னைக்கு காப்பருடைய விலை வந்து ஏறினதை பார்க்க முடிந்தது. 2.5% 3% ஏறி இன்னைக்கு வணிகம் நடந்துகிட்டு இருந்தது. மற்றபடி கமாடிட்டிஸ் எல்லாமே இன்னைக்கு பிளாட் தான்.
Tariff வார பத்தி பேசுறப்ப SAMSUNG நிறுவனமே ஷிஃப்ட் செய்யப்படலாம் அப்படின்லாம் சொல்றாங்களே சார், அது வந்து இந்தியாவுக்கு பெனிஃபிட்டா இருக்குமா?
அதாவது அது இது ஒரு இந்த Tariff வரல, அது நம்ம இந்தியாவுக்கு எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும், பார்த்தாதான் தெரியும். பட் அது வந்து இந்த இப்ப வியட்நாமுக்கு இருக்கிறது நெகட்டிவாக பார்க்கப்படுகிறது டேரிஃபை பொறுத்த வரைக்கும். அது தொடரும் பட்சத்துல இந்தியாவுக்கு அதை விட சாதகமாக இருக்கும் பட்சத்துல SAMSUNG நிறுவனத்தினுடைய அந்த மொபைல் எக்ஸ்பீரியன்ஸ் டிவிஷன் இருக்கு, அதனுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து நாங்கள் வேறு பல இடங்களை நாங்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம், இது ஆபரேஷன்ஸை ஷிஃப்ட் பண்றதுக்கு. ஏன்னா அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு இந்த Tariff வார் பெரிய இஷ்யூவா இருக்கு, அதுல முக்கியம் இந்தியா உட்பட அப்படின்னு சொல்லியிருக்காரு, இன்க்ளூடிங் இந்தியா. இந்தியாவுக்கு வருவோம்னு சொல்ல, but chances are very high because ஏன்னா ஏற்கனவே ஆப்பிள் இங்க இருக்குது, மிகப்பெரிய இன்னும் 3-4 ஆண்டுகள்ல வந்து சைனாவுக்கு அடுத்து மிகப்பெரிய ஒரு இது நம்ம வந்து அச்சீவ் பண்ண போறோம் என்று சொல்லப்படுகிறது. இப்பவே அப்படிதான் சொல்றாங்க. அதே மாதிரி இப்ப சாம்சங்குமே பாத்தீங்கன்னா வந்ததுன்னா மிகப்பெரிய அளவுல அதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அது வந்து சொல்லியிருக்காங்க, மொத்த குளோபல் அந்த இதை வந்து இங்க ஷிஃப்ட் பண்ணுவோம், இந்தியாவை ஒரு ஹப்பா மாற்றுவோம் அமெரிக்காவுக்கு உற்பத்தி செய்து கொடுப்பதற்கு, அதற்கு மட்டும் குளோபல் இல்லை அமெரிக்காவுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்ததுனால் அதனால் உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடியது, அவங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய வெண்டார்ஸ், எலக்ட்ரானிக், இந்த செக்டாரே நல்லா இருக்கும்னு.
சார், எங்களுக்கு வந்து NSE தெரியும், BSE தெரியும், MSEனா என்ன சார் அர்த்தம்?
நேற்றும் இன்றும் செய்தியில் அதிகம் அடிபடுவது இந்த MSEI. நிறைய பேர் MSC தான் மெட்ராஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சான்னு நினைச்சுக்கிட்டாங்க, அது இப்ப இல்ல. இது வந்து Metropolitan Stock Exchange of India Limited. Okay, Metropolitan Stock எக்ஸ்சேஞ்ச்னு ஒரு மூணாவது எக்ஸ்சேஞ்ச் பல ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்டது. பல ஆண்டுகள்னா இப்போ ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்புன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப முன்னால் இல்ல துவங்கப்பட்டது. அப்ப அதுல அது வந்து செபியினுடைய அனுமதி பெற்று, பட் அது பெரிய அளவுல டேக் ஆஃப் ஆகல. ஏன்னா ஏற்கனவே பிஎஸ்சியே ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கையில NSE வந்து அவ்வளவு டாமினண்டா 90% மேல வேல்யூம்ஸை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இப்படி எப்படி இன்னொரு மூன்றாவது ஒரு எக்ஸ்சேஞ்சுக்குங்கிறது இடம் ரொம்ப கம்மி. பட் இப்ப ஏதோ ஒரு நம்பிக்கையில அவர்கள் துவங்குகிறார்கள். அவங்க ஒரு 5 Billion பங்குகள் வெளியிடுகிறார்கள் முதலீட்டாளர்களுக்கு. 1 ரூபாய் முகமதிப்புள்ள பங்குக்கு 1 ரூபாய் பிரீமியம்னு சொல்லப்படுகிறது. 2 ரூபாய் விலையில 1000 கோடி ரூபாய் திரட்டுகள் இருப்பதாக சொல்கிறார்கள். ஒரு கருத்து என்ன நிலவுகிறதுனா, NSE பொறுத்த வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒரு முதல் 50 பேர் ட்ரேட் பண்றதுதான் வந்து 50% மேல வால்யூம். அந்த 50 தரகர்கள், இன்ஃபேக்ட் 10 பேர் தான் சொல்றாங்க 10க்குள்ள, அதுல 50 கிளையன்ட்ஸ், 55 கிளையன்ட்ஸ், பெரிய ட்ரேடர்ஸ், இதெல்லாம் சேர்ந்து இவங்கெல்லாம் வந்து மைக்ரேட் ஆனாங்கன்னா எந்த எக்ஸ்சேஞ்சுக்கு மைக்ரேட் ஆகுறாங்களோ அது பெரிய எக்ஸ்சேஞ்ச் ஆகிடுங்கிறாங்க. சம் எக்ஸ்டென்ட் பிஎஸ்சிக்கு அது நடக்க ஆரம்பிச்சிருக்கிறதுனால தான் பிஎஸ்சி வந்து கடந்த 2-2.5 ஆண்டுகள்ல அந்த புதிய தலைவர், உங்களுக்கு தெரியும், நம்ம திரு சுந்தரராமன் அவர்கள் சென்னையை சேர்ந்தவர், அங்க தலைமை பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்காரு. அவர் நம்ம பேட்டி கூட கண்டிருக்கோம் நம்ம 2-2.5 ஆண்டுகளுக்கு முன்பு. அவர் தலைமையேற்ற பிறகு பிஎஸ்சியினுடைய வால்யூம் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு, பன்மடங்கு பெருகி இருக்கிறது. பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பங்கினுடைய விலை 15 மடங்குக்கு மேல் அதிகரிச்சிருக்கிறத பாக்குறோம். மார்க்கெட் கேப் பாத்தீங்கன்னா 5000 6000 கோடி இருந்தது, 10,000 கோடிக்கு கீழே இருந்தது. இன்னைக்கு வந்து 1 லட்சம் கோடிக்கு மேல இருக்கு, 1,13,000 கோடி. அது மாதிரி எதுவும் வரலான்னு சொல்றாங்க. பட் எனக்கு நான் ஒன்று I want to keep my fingers crossed அப்படின்னு ஆங்கிலத்துல, I want to keep my fingers crossed, I don't want to comment up on it. கொஞ்சம் கஷ்டம் இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் வால்யூம் போறது. அதாவது நம்ம பஸ் ஸ்டாண்டை கோயம்பேடுல இருந்து ஷிஃப்ட் பண்ணி கிளாம்பாக்கம் போனாலே அதுக்கே நம்ம மக்கள் இவ்வளவு நாளாகுது அது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு, பழகிறதுக்கு. நீங்க கோயம்பேடு மார்க்கெட்டை தூக்கி இன்னும் ஒரு இடத்தை தள்ளி செங்கல்பட்டு கொண்டு போய் வச்சீங்கன்னா வருவாங்களாங்கிறது டவுட். அந்த மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் கடினம், நடக்காதுன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் கொஞ்சம் கடினமான.
இந்த NSE BSE பத்தி பேசுறப்ப NSE-ல வந்து electricity futures July 14 இருந்து லான்ச் பண்றாங்கல்ல சார், அதுல முதலீட்டாளர்கள் என்னென்ன சார் கவனிக்கணும்?
ஆமா, அவன் அதனுடைய கான்ட்ராக்டுடைய ஸ்பெக்ஸ் எல்லாம் அவங்க போட்டிருக்காங்க. அந்த கான்ட்ராக்டினுடைய ஸ்பெசிபிகேஷன்ஸ் என்ன அப்படிங்கறத அவங்களுடைய இணையதளத்துல போட்டிருக்காங்க. இது முதலீட்டாளர்களுக்கு ஆனதில்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது வந்து மின் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், மின் பகிர்மான நிறுவனங்கள், அதே மாதிரி கார்பரேட்ஸ் நிறைய பேர் வந்து அவங்க தேவையான மின்னை விட மின்சாரத்தை விட அதிகமா உற்பத்தி செய்யறாங்க, அவங்களே செய்யறாங்க, காற்றாலை மூலமாக இந்த மாதிரி நிறைய பண்றாங்க. ஸோ அதை வந்து பேங்க் பண்றதுக்கு, அதை விற்பதற்கு ஒரு தளமாக இந்த ஆன்லைன் தளங்கள் பயன்படுத்தப்படுகிறது. அவங்க அதாவது உற்பத்தி செய்பவருக்கும் தேவைப்படுபவருக்கும் இடையிலான ஒரு தளமாகத்தான் இது இருக்கிறது. அவர்களுக்கு விற்பதற்கு இது வந்து முன்பேற வணிக அடிப்படையில் இது நடக்குது. அதனால அவர்களுக்கானது இது, சிறு முதலீட்டாளர்களுக்கோ வணிகர்களுக்கோ ஆனதில்லை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ MCX வந்து இன்னையிலேருந்து அவங்க லான்ச் பண்ணதா சொல்லியிருக்காங்க. அதனுடைய முழு விவரம் நாளைக்கு நம்ம பேசுவோம் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல. அதுக்கு எனஃப் லிக்விடிட்டி வந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. பட் இவங்க வந்து தேசிய பங்குச்சந்தை ஜூலை 14 இருந்து லான்ச் பண்றதா சொல்லியிருக்காங்க. IEX என்று சொல்லக்கூடிய இந்தியன் எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் இதுல ரொம்ப வலுவான ஒரு எக்ஸ்சேஞ்ச். அவர்களுக்கு போட்டியாக அவர்களை தாண்டி இந்த லிக்விடிட்டியை கொண்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். நம்ம MSE metropolitan stock exchange பத்தி சொன்னோம் இல்லையா, அது மாதிரிதான் இதுவுமே வந்து புதிய எக்ஸ்சேஞ்சுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் கஷ்டம். பட் இவர்களுக்கு தரப்புல சில ஸ்ட்ராட்டஜிஸ் நிச்சயம் இல்லாமல் இருக்காது. ஸோ என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காங்க, அதை எப்படி அவங்க கையாள போகிறார்கள் அப்படிங்கறத நம்ம வந்து பொறுத்திருந்து, காலம்தான் பதில் சொல்லணும், பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நம்பர் ஆஃப் டிமேட் அக்கௌண்ட் 20 கோடியை டச் பண்ண போகுதுன்னு சொல்றாங்க.
ஆமா,
இது வந்து யாருக்கு சார் நன்மையா இருக்கும்? நாட்டுக்கா, இல்ல ப்ரொமோட்டர்ஸுக்கா, இல்ல புரோக்கர்ஸ்க்கா, இல்ல முதலீட்டாளர்களுக்கா? இது வெல்த் கிரியேஷனா இல்ல வெல்த் டிஸ்ட்ராயிங்கா? உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சார்?
நம்ம எப்படி பயன்படுத்துறோமோ அதை பொறுத்து இருக்கு. நான் முன்னால நிறைய தடவை சொல்லியிருக்கேன், கத்தியை எடுத்து குத்தலாம், காய்கறி வெட்டலாம். அதுக்காக அது மாதிரிதான் இதுவும். நம்ம வந்து இது ஒரு தளம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சாலையில ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த ரோட்ல நம்ம நேரம் ஒழுங்கா ஓட்டிட்டு போகலாம், இல்ல ஆக்சிடென்ட் பண்ணலாம். சாலை பிளாட்ஃபார்ம்ல ஏற்றி பண திமிர்ல சில தவறுகளை செய்யறவங்க இருக்காங்க மும்பை மாதிரி நகரங்கள்ல, இங்கேயுமே பார்த்திருக்கோம். அப்ப அதுக்காக சாலையே போடாமல் இருக்க முடியுமா, இல்ல வாகனத்துல போகாமல் இருக்க முடியுமா? ஸோ இதெல்லாம் இப்ப. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 20 கோடியை நெருங்கி கொண்டிருக்கிறது number of demat accounts. Okay, இந்த நம்முடைய ஒட்டுமொத்த பாப்புலேஷன்ல கிட்டத்தட்ட 7ல் 1 பங்குன்னு சொல்லலாம். ஓகே, குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குடும்பங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சராசரியாக ஒரு குடும்பத்துக்கு 4 பேர்னு வச்சுக்கிட்டா ஆல்மோஸ்ட் 35 to 40% வந்து அந்த குடும்பங்கள், இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய குடும்பங்கள் பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் அல்லது கடன் பத்திரங்களில் முதலீடு செய்ய ஆரம்பித்திருக்கிறாங்கிறது நல்ல விஷயம். ஏன்னா இது வந்து டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் ஈக்விட்டி மார்க்கெட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு சாரார் மட்டும் இதுல முதலீடு செய்து வணிகம் செய்து பலன் பெறுவதுங்கிறத விட பலரும் இதில் பங்கு பெற்று அதனுடைய பலன்களை பெறணும். ஏன்னா நம்ம நுகர்றதுனாலதான் நம்மளுடைய அந்த நிறுவனங்கள் செயல்பாடு நல்லா இருக்கு. நம்ம டூத் பேஸ்ட் வாங்குறதுனால, நம்ம காஃபி சாப்பிடுறதுனால, நம்ம பஸ்ல போறதுனால, நம்ம பெட்ரோல் போடுறதுனாலதான் அந்த நிறுவனங்கள்லாம் நல்லா இருக்கு. அப்ப அதனுடைய லாபத்துல நம்மளும் பங்கு பெறணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதை வந்து ஒரு சில முதலாளிகள் மட்டும் அல்ல, ஒரு சில வெளிநாட்டு முதலீட்டு நிறுவனங்கள் மட்டும் அந்த லாபத்தையும் பலனையும் அடைவதுங்கிறது சரியா இருக்காது. அந்த அடிப்படையில இதை நான் வரவேற்கிறேன். நல்ல விஷயம் என்னன்னா, சராசரியாக கடந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா மாதா மாதம் 20 லட்சம் அக்கௌண்ட் கணக்குக்கு மேல் துவக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு 1 லட்சம் கணக்குக்கு மேல் துவங்கப்பட்டிருக்கிறது. போன மாசம் ஜூன் மாசம் 25 லட்சம் கணக்குகள் துவங்கப்பட்டிருக்கு டிமேட் அக்கௌண்ட். ஸோ இதெல்லாம் வந்து கனவு மாதிரி இருந்தது 20 ஆண்டுகளுக்கு முன்பு, இன்னைக்கு இப்படி ஆயிருக்கு. இப்ப இதுல என்னன்னா NSDL வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறத பாக்குறோம். NSDL வந்து தேசிய பங்கு சந்தையினுடைய ஆதரவு பெற்று துவங்கப்பட்ட ஒரு நிறுவனம். ஆரம்ப காலகட்டங்கள்ல மிகப்பெரிய ஒரு அமைப்பாக அதுதான் இருந்தது. CDSL ஒரு சின்ன ஒரு நிறுவனமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு 4 கோடி இருக்கு NSDL போல் 4 மடங்கு கிட்டத்தட்ட 16 கோடி கணக்குகள் வைத்திருக்கிறார்கள் CDSL. எனினும் இங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும், 16 கோடி அக்கௌண்ட் இருந்தாலும் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டை விட NSDL பொறுத்த வரைக்கும் ஃபியூ கிளையன்ட்ஸ் பட் நிறைய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் சொல்றோம்ல. ஏன்னா பல மத்திய அரசு நிறுவனங்கள், பல பொதுத்துறை நிறுவனங்கள், பல வங்கிகள் அவங்களுடைய கணக்குகள்லாம் ஆரம்ப காலகட்டங்கள்ல இவங்கள்ட்ட இருந்ததுனால, அதனால 4 கோடி கணக்கு தான் இருந்தாலும் அவங்களுடைய AUM பெரிய அளவுல இருக்கிறத பார்க்கிறோம். அவங்க மேனேஜ் பண்ணக்கூடிய அந்த டிமேட் பங்குகள் அல்லது கடன் பத்திரங்கள். ஸோ ஒட்டுமொத்தமா பார்க்கும் பொழுது இது நல்ல விஷயமா தான் நான் பார்க்கிறேன். நம்ம இதை கொஞ்சம் கவனமா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத பாக்குறேன். இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த டிமேட் கணக்கு வர்றதுக்கு முன்னால பிசிக்கல் ஷேர் சர்டிபிகேட்டா எல்லாம் இருந்தது. உங்களுக்கு 100 ITC விட்டா நான் அந்த ITCயை பின்னால ஒரு ஷேர் சர்டிபிகேட் பின்னால ஒரு டிரான்ஸ்பர் ஃபார்ம் அட்டாச் பண்ணி அதுல நான் கையெழுத்து போட்டு ஒருத்தர் விட்னஸ் பண்ணி என்னுடைய முகவரி எழுதி உங்க முகவரி எழுதி நீங்க சைன் பண்ணி ஸ்டாம்ப் போட்டி அனுப்பணும். அப்புறம் அது டிரான்ஸ்பர் ஆகி வர்றதுக்கு மாச கணக்கில் ஆகும். அப்புறம் தான் நீங்க அடுத்து விற்க முடியும். விலை ஏறினா கூட சில சமயங்கள்ல அது கையில மாறி வரும்பொழுது விலை திரும்ப இறங்கி இருக்கும், ஏறிட்டு நஷ்டத்துல முடியும். இப்போ அதெல்லாம் இல்ல. இந்த நேரம் வித்தீங்களா அடுத்த செகண்ட் உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருது, இது ஷேரும் வந்துருது, பணமும் வந்துருது. ஒரே நாள்ல உங்களுக்கு பணமும் வந்துருது. இன்னைக்கு வித்தா நாளைக்கு வந்துடும், இன்னைக்கு வாங்கினா நாளைக்கு வந்துடும். அந்த மாதிரி ரெண்டு பணமும் சரி ஷேரும் சரி. இதுல T+0வே வந்துருச்சு சில பங்குகள்ல சில தரகர்களிடம். ஸோ அதனால டிமேட் அக்கௌண்ட்டுங்கிறது ஒரு ரெவல்யூஷன் இந்தியாவில் நடந்தது. டிமேட் அக்கௌண்ட் தான் இல்லைன்னா, செபி மாதிரியான ஒரு வரைமுறை நிறுவனம் இல்லைன்னா என்ன மாதிரி ஆட்கள் நாங்கள் பங்குச்சந்தை பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அந்த அளவுக்கு நெறிமுறைப்படுத்தப்பட்டு தேசிய பங்குச்சந்தை, செபி, டிமேட் அக்கௌண்ட் இதெல்லாம் வந்து இதற்கு முன்பு இருந்த பல அக்கிரமங்களை இப்ப நடக்கலையான்லாம் திரும்ப கேட்கக்கூடாது. இப்ப எங்கேயோ ஒன்று இரண்டு அங்கங்க அப்பப்ப நடந்துட்டு இருக்கு. அப்ப டெய்லி நடக்கும், எல்லா இடங்கள்லயும் நடக்கும். நாடு முழுவதும் 20 பங்கு சந்தை, 20 ஏற்பட்ட பங்கு சந்தைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. பங்கு ஷேர் சர்டிபிகேட் திருடு போறதெல்லாம் நடந்திருக்கு. இப்ப அதெல்லாம் கிடையாது. அதனால கார்வி மாதிரி ஒன்று ரெண்டு விஷயம் நடந்ததை பார்த்தோம் சில ஆண்டுகளுக்கு முன்பு. அது உடனே நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக இது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சிக்கு வித்திட்டது டிமேட் அக்கௌண்ட்.
சார் ரொம்ப எளிமையா சூப்பரா சொன்னீங்க சார். நிறைய மோசடி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார். கதை படிக்கலாம் காசு கொடுக்குறாங்களாமே சார்.
ஆமா, நானும் பார்த்தேன் அந்த செய்தியை. இணையம் மூலமாக நீங்க வந்து 20,000 ரூபாய் பணம் கட்டிட்டு அவங்கள்ட்ட சேர்ந்துட்டீங்கன்னா அவங்க ஒரு நாளைக்கு 750 ரூபா அவங்க கதையை படிச்சீங்கன்னா கதை படிப்பதற்கு கொடுப்பாங்க அப்படின்னு. இது பல ஆண்டுகளாக வெவ்வேறு விதமாக வடிவெடுத்து வருகிறது. அதுல இது ஒரு புது வடிவமா வந்திருக்கு, புதுமையா இருக்குது. முதல்ல இதை எப்படி நம்புறாங்கன்னு எனக்கு புரியல. நம்ம சில சமயம் பேராசைன்னு சொல்றதுக்கு வருத்தமா இருக்கும். ஏன்னா பணவீக்கம் காரணமாக அவர்களுக்கு வேறு வழி தெரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளுக்கு வந்து சில சமயம் அவங்க கடினமாக இருக்கும் பொழுது பண்றாங்கன்னு வருத்தப்பட வேண்டியிருக்கு. பட் சில சமயம் இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப கோபமாகவும் உங்களுக்கு நல்லா வேணும் அப்படிங்கிற மாதிரியாகவும் இருக்குது. தவறு, ஆனால் அப்படி தோன்றுகிறது. அவங்க அறியாமையின் காரணமாக சில பேர் செய்யலாம், பட் பல பேர் தெரிஞ்சே செய்யறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ இது வந்து ரொம்ப தவறு. திரும்ப திரும்ப நம்ம ஏமாற ரெடியா இருந்தா ஏமாற்றுபவர்கள் இருக்கத்தான் செய்வாங்க. நம்ம வந்து ஒரு அடிப்படை கேள்வி வேண்டாமா, ஒரு லாகின் பண்ணிட்டு நம்ம வந்து கதையை படிச்சா நமக்கு எதுக்கு 750 ரூபா தரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வர வேண்டாமா? இதெல்லாம் 20% வட்டி கொடுக்குறேன், 30% வட்டி கொடுக்குறேன்னு சொல்ற நிறுவனங்கள்ட்ட பணம் கொடுக்குற மாதிரி தான் இதெல்லாம். தவிர்க்க வேண்டும், உஷாரா இருக்கணும். அதைத்தான் நம்ம திரும்ப கவனிக்கணும். இந்த ஆப் இந்த மாதிரி எதாவது தமிழ் நம்மளாம் டவுன்லோட் பண்றது, நம்மகிட்ட 20,000 வாங்கிட்டு அதை 20 நாள் பிரிச்சு கொடுத்தா முடிஞ்சு போச்சு. அப்புறம் அதுக்குள்ள நம்ம 10 பேர் சேர்த்து விட்டுருவோம் நம்ம.
ஆமா சார். ஆக்சுவலி நம்மளே 20 ரூபாய் நம்மளே டெய்லி 750 ரூபா எடுத்துக்கலாம் நம்மளே, அதுக்கு கதையே படிக்காம.
ஆமா ஆமா ஆமா
சார் டிசிஎஸ் ரிசல்ட்ஸை பத்தி சொல்றேன்னு சொன்னீங்க சார், எப்படிங்க சார் வந்திருக்கு?
ஆமா. அதுக்கு முன்னால வேதாந்தா நேற்று பேசணும் இல்லையா, வைஸ்ராய் அப்படிங்கிற அந்த ரிசர்ச் அமைப்பு வந்து அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை வேதாந்தா லிமிடெட் மீதும் அவங்களுடைய பேரண்ட் நிறுவனம் அந்த குழுமத்தின் மீதே, ஒட்டுமொத்த குழுமத்தின் மீதே வைத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி ஷெல்லா இருக்கு, ஒண்ணுமே இல்லை, பணத்தை பூரா எடுத்துட்டு போறாங்க, கடன் அதிகமா இருக்கு, அப்படி இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள் வைத்திருந்தார்கள். இந்த விலையெல்லாம் நிக்காதுங்கிற மாதிரி. பட் வேதாந்தா நிறுவனம் அந்த குழுமம் வந்து அதை மறுத்தது. அவங்க வந்து ஷார்ட் செல்லிங் பண்ற அமைப்பு, அவங்க வந்து ஷார்ட் செல்லிங் பண்றதுக்காக தவறான தகவல்களை பரப்பி விட்டு விலை இறங்கணும்னு வாங்கி அது லாபம் அடைவார்கள்னு சொன்னாங்க. எது உண்மை அப்படிங்கிறது இப்ப போக போகத்தான் தெரியும். ஹிண்டன்பர்க் வந்து அதானி மேல் குற்றம் வைத்தார்கள், என்ன நடந்தது, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு அதனுடைய விலையில பெரிய மாற்றம் இல்லை. நேற்று 440 ரூபாய்க்கு முடிவடைந்தது, அதை ஒட்டி இன்னைக்கு 439 ரூபாய் ஒட்டி முடிவடைஞ்சிருக்கு. ஒரு 1.5 ரூபாய் தான் குறைவாக இருக்கு. இப்போ வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதே சமயத்துல டிசிஎஸ் இது வந்து சந்தை முடிவடையும் தருவாயில் அந்த அந்த முடிவுகள் வந்து நமக்கு வெளிவர ஆரம்பித்த பிறகு பாத்தீங்கன்னா ஆக்சுவலா முடிவு வந்து மோசம்னு சொல்ல மாட்டேன். இன்ஃபேக்ட் பாசிட்டிவ் தான், நல்ல தான். நிகர லாபம் முதலாம் காலாண்டுல 6% அதிகரிச்சிருக்கு. சென்ற ஆண்டு இதே காலகட்டத்துல முதலாம் காலாண்டோடு ஒப்பிட்டு பார்த்தால் 6% அதிகரிச்சு 12,760 கோடி. நல்ல அந்த தொகையை நல்லா மனசுல வாங்கிங்க சிவி. ஒரு காலாண்டுல 3 மாசத்துல நிகர லாபம் எல்லா செலவுகளும் போக 12,760 கோடி. மாசம் 4,200 கோடிக்கு மேல வந்து, அல்லது 4,250 கோடிக்கு மேல அவங்க ஏர்ன் பண்ணிருக்காங்க ஒவ்வொரு மாதம்.
அப்பா.
ஆனால் பங்கினுடைய விலை வந்து இன்னைக்கு ஒரு சிறிய பக்கவாட்டு நகர்தல்ல சைட்வேஸ் மூமெண்ட்ல இறக்கத்துல தான் இருந்தது. அது வந்து தொடர்ந்து இந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா இன்ஃபேக்ட் 11 ரூபாய் டிவிடெண்டும் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. பங்கினுடைய முகமதிப்பு 1 ரூபாய், பங்கு ஒன்றின் மீது 11 ரூபாய் வந்து டிவிடெண்ட் கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு இன்டரிம் டிவிடெண்ட். இது வந்து ஆகஸ்ட் 4ஆம் தேதி அதுக்கு டேட்டா இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு ரெக்கார்ட் டேட் வந்து ஜூலை 16. ஓகே, அதாவது ஜூலை 16ஆம் தேதிக்கு முன்பு உங்களுடைய டிமேட் கணக்குல இந்த ஷேர் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த இன்டரிம் டிவிடெண்ட் 11 ரூபாய் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். ஃபைனல் டிவிடெண்ட் வந்து ஆண்டு முழுவதும் இது வந்த உடனே கொடுப்பாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பங்கினுடைய விலை 3,382 ரூபான்னு முடிவடைந்திருக்கிறது. பெரிய மாற்றம் இல்லை, ஒரு ரூபாய் 1.5 ரூபாய் இறக்கத்துல முடிவடைந்திருக்கு. இந்த ஆண்டு துவக்கத்துல, அதாவது கடந்த ஓராண்டுக்குள்ள அது தொட்ட உச்சம்னு பாத்தீங்கன்னா 52 வார உச்சம் 4,400க்கு மேல இருந்திருக்குது. இந்த 4,400ல இருந்து 3,400க்கு கீழே வந்திருக்கு.
ஓகே.
1000 ரூபாய் கிட்ட கிட்டத்தட்ட 22-23% இறங்கி இருக்கிறத நம்ம பாக்குறோம் கடந்த லெஸ் தென் இயர்.
இப்ப இந்த Tariff வார் முடிவடைகிறப்ப ஏறுமா சார்?
ஸோ இந்த
வாய்ப்பு இருக்குங்களா
இல்ல, அது நம்ம தனிப்பட்ட பங்குகளை பற்றி விவாதிக்க கூடாது. நம்ம செய்திகளை தகவல்களை மட்டும்தான் நம்ம பேசலாம். அதற்கு பிறகு ஏறுறதுங்கிறது வரக்கூடிய ஆண்களுக்கு கூடிய கைடன்ஸ் அப்புறம் இதெல்லாம் பொறுத்திருக்கு. ஏன்னா இதுல இன்னொரு நெகட்டிவ் ஏதாவது சொல்லக்கூடிய டாலர் அடிப்படையில பார்த்தால் பெரிய வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறார்கள். ஸோ அதனால இது வரக்கூடிய காலாண்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் பொதுவாக நான் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அதுலயும் இந்த முன்னணி 7-8 நிறுவனங்களை பத்தி நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அந்த நிறுவனங்கள் எல்லாமே பெரும்பாலும் கடன் இல்லாத நிறுவனங்கள், சொந்த பணத்தை வச்சுதான் நிறுவனம் நடத்துறாங்க. கேஷ் ரிச், சொந்த பணம் முதலீடு செய்து பணத்துல வேற வருமானம் வருது முதலீட்டுல. ரியல் எஸ்டேட் பெரும்பாலும் சொந்தமா இருக்கும், இல்லைன்னா அரசிடமிருந்து குறைந்த கட்டணத்துல வாங்கின இடமா இருக்கும். அதனால அதுவும் குறைவு. அதனால பொதுவாக நீண்ட கால அடிப்படையில வந்து இந்த செக்டார் வந்து என்னதான் வளர்ச்சி குறைவாக இருந்தாலும் மார்ஜின் குறைந்தாலும் அவர்கள் அதற்கு தக்க ஆட்களை வேலையை விட்டு நிறுத்துவாங்களே தவிர நிறுவனங்கள் வந்து நஷ்டத்துக்கு போறதுங்கிறது ரொம்ப குறைவு. பட் லாபம் எவ்வளவு இருக்கும், பங்கினுடைய விலை இதுக்கு தக்க எவ்வளவு ஏறும் இறங்குங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. பட் அந்த அந்த துறை வந்து பெரிய அளவுல மோசமா போயிடாது அந்த டாப் 10 கம்பெனிஸுக்கு அப்படிங்கிறதுல நான் வந்து தெளிவா இருக்கேன்.
சார்? சுனக் முன்னாள் PM இங்கிலாண்டோட, அவர் இப்ப என்ன வேலைக்கெல்லாம் போறாரு?
ஆமா ஆமா,
நம்ம இங்க அரசியல் அவர் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுன்னு வேலைக்கெல்லாம் போறாரு அப்படின்னு.
நல்ல விஷயம் தான். நல்ல விஷயம் தானே. அவர் மீண்டும் கோல்ட்மேன் சாக்ஸ்ல வந்து ஒரு வேலைக்கு சேர்ந்திருக்காரு. 2000 ஆண்டு அங்க வந்து ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் சேர்ந்து 5 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. அதற்கு பிறகு இப்ப திரும்ப வந்து சேர்ந்திருக்காரு. பட் ஆனா என்ன ஒரு விஷயம் நம்ம அதுல கவனிக்கணும், இதெல்லாம் நல்ல விஷயங்கள், இது நல்ல உதாரணங்கள். இந்த மாதிரியான ஆட்களும் இன்று இருக்கிறார்கள்ங்கிறதுக்கு இந்த இந்தியாவில் இல்லாமல் இல்லை. நம்ம அண்மை மாநிலங்கள்ல எல்லாம் வந்து முதலமைச்சருடைய குடும்பத்துல இருக்கவங்க மனைவியோ பிள்ளைகளோ வந்து பொது வாகனங்களை பஸ்ஸை பயன்படுத்தி அவங்க அலுவலகத்துக்கு செல்வது, ஒரு வங்கியிலேயோ ஒரு கல்லூரியிலேயோ விரிவுரையாளராக அல்லது வங்கி பணியாளராக வேலை செய்ததெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சமீப காலங்களில் கூட பார்த்திருக்கோம். அந்த காலத்துல தமிழ்நாட்டுல நிறைய பார்த்திருக்கோம், கர்நாடகால மற்ற மாநிலங்களையும் பார்த்திருக்கோம். இல்லாமல் இல்லை. இது மாதிரியான உதாரணங்கள் நமக்கு நிறைய இந்தியாவிலையும் வரணும், வந்து நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்முடைய முன்னாள் நிதியமைச்சர் ஒருத்தர், அவர் வந்து நிதியமைச்சராக இருப்பார், அரசியல் இருப்பார், அதுக்கு பிறகு வந்த பிறகு வக்கீலா அவர் வந்து பிராக்டிஸ் பண்ணுவார். இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடிப்படையில ஒரு தொழிற்துறைங்கிறது நமக்கு இருக்குதுங்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அதை நம்ம மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம அரசியல்ங்கிறது ஒரு தொழில் கிடையாது, அரசியல்ங்கிறது வியாபாரம் அல்ல. அப்ப அதை தாண்டி நமக்கு ஒரு வருமானம் வரணும். அந்த அடிப்படையான வருமானம் வருவதற்கான திறமையும் நமக்கு இருக்கணும், அதை வளர்த்துக் கொள்ளணும் அப்படிங்கிறது இருக்கு. பட் அப்படிக்கப்ப இன்னொரு கேள்வி என்ன வரும், அரசியல்ங்கிறது பார்ட் டைம் ஆயிடுதா, அவருக்கு இவ்வளவு சீரியஸ்னஸ் இல்லையா அப்படிங்கிற கேள்வியும் வராமல் இல்லை. இது இங்க somewhere they have to strike a balance. முழு நேர அரசு, இப்ப கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் இல்லைன்னா முழு நேர அரசியல்வாதிகளுக்கு அந்த அந்த கட்சியே அவங்கள வந்து டேக் கேர் பண்ணிக்குது, பார்த்துக்குது, அவர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறத பார்க்கணும். அது மாதிரியான ஒரு சூழல் வந்து மற்ற எல்லாத்துலயும் இருக்கான்னு தெரியல, இல்ல அந்த மாதிரி இல்லாத வரைக்கும் ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பேலன்ஸ் பண்ணணும். இது ஒரு நல்ல உதாரணமா தான் நான் பார்க்கிறேன்.
நிச்சயம் சார். தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள்லாம் அப்படி மாறுறதுக்கு இன்னும் பல யுகமாகும்னு நினைக்கிறேன் சார்.
என்ன வம்புழுக்காதீங்க.
Sir, Nvidia $4 trillion touch பண்ணிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் சார்?
நிச்சயமா அது எவ்வளவு பெரிய விஷயம் முதல்ல சொல்லிடுறேன். அது எவ்வளவு பெரிய விஷயம் கூட அதனுடைய பிரம்மாண்டத்தை புரிஞ்சுக்கணும்னா, இந்திய பங்கு சந்தைகளை விடுங்க, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய மொத்த உற்பத்தி இருக்கு இல்லையா, ஜிடிபி, அந்த ஜிடிபிக்கு அருகாமையில் இருக்கதா சொல்றாங்க. அது இன்னொரு 5% ஏறுனுச்சுன்னா நம்ம இந்திய ஜிடிபியை தொட்டுரும். ஒரு இப்ப இருக்க லெவல்ல இருந்து இந்த பங்கினுடைய விலை இன்னொரு 5% இப்ப ஏறுனுச்சுனாலே வந்து அது நம்ம ஜிடிபியை தொட்டுரும் அப்படிங்கிறாங்க. நம்ம ஜிடிபி 4.2 ட்ரில்லியன் டாலர்னு சொல்லப்படுகிறது. ஸோ இது வந்து இப்ப 4.27 ட்ரில்லியனா வந்துரும்னு சொல்றாங்க. இப்ப அது கிட்டத்தட்ட அந்த அளவை 4 ட்ரில்லியன் மார்க்கை இப்ப தாண்டி இருக்கிறது என்விடியா கார்பரேஷனுடைய பங்கு சந்தை மதிப்பு. அப்கோர்ஸ் இது வந்து எல்லாமே காற்றுல இருக்க விஷயம்னு நம்ம சொல்லலாம் ஒரு சாரா. பட் அந்த பங்குகளினுடைய உண்மையான மதிப்பு இன்னைக்கு தேதிக்கு இதுதான். இது இன்னும் கூட அதிகரிக்கலாம்னு தான் சொல்லப்படுகிறது, இறங்கலாம், நமக்கு தெரியாது, பொறுத்திருந்து பார்க்கணும். பட் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இது வந்து ஒரு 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 தொழில்நுட்ப நிறுவனம். குறிப்பாக இவங்க வந்து கிராஃபிக் ப்ராசஸிங் யூனிட்ஸ் இருக்கு, அது உற்பத்தி செய்கிறாங்க, சிப், அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, அது சம்பந்தமான ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர், இதுல அவங்க ஸ்பெஷலைஸ் பண்றதுனாலதான் இதற்கு இந்த மாதிரியான ஒரு வேல்யூவேஷன் இருக்கு. எனக்கு நல்லா நினைவு இருக்கு, வெகு சில ஆண்டுகளுக்கு முன்பு, ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு $150 இருந்த பொழுது நான் வாங்கினேன், என் பையனும் வாங்கினார், 150 $180 நினைக்கிறேன். ஆனால் அது ஒரு $200 தாண்டோன்னு நான் வித்துட்டு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு அமெரிக்க பங்குச்சந்தை அந்த காலகட்டத்தில் அதிக அறிமுகம் இல்லை. ரெண்டாவது, இது வந்து ஒரு புதிய தொழில்நுட்பம், நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு 15-20% லாபத்தை பார்த்த உடனே நம்ம பார்த்துட்டு வந்துடணும்னு நான் வந்துட்டேன். ஆனால் என்னுடைய பையன் வந்து அது கடைசி இப்போ வச்சிருக்காரு, அது வந்து பெரிய $1000 தாண்டி அப்புறம் வந்து 10 பங்காக பிரித்தார்கள். அந்த 10 பங்காக பிரிக்கப்பட்ட பங்கு தான் இன்னைக்கு $150 மேல வந்து இன்னைக்கு வந்து வணிகம் நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம வந்து பாக்குறோம். சோ இது வந்து இது இங்க பாருங்க, ஒரே குடும்பத்துல நான் 30 ஆண்டு காலம் அனுபவம் மிக்கவன், அவ்வளவு அனுபவம் இல்லாதவர் 10 ஆண்டு காலமாக 10 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் முதலீடு செய்து கொண்டிருக்கிறார். அப்ப இதுல இருந்து நம்ம ஊர்ல சுவாமிநாத சுவாமி சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு சுவாமி மலையில பையன்ட்டு இருந்து அப்பா கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குங்கிற மாதிரி, பையன்ட்ட மட்டும் இல்லை, இன்னைக்கு குரு பூர்ணிமா அப்படின்னு நம்ம நாட்டுல வந்து வழக்கமா செலிப்ரேட் பண்ணக்கூடியது. நமக்கு எல்லாருமே குரு, நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லாரும் குரு. நாகப்பன் சிபிக்கு குரு அப்படின்னு நீங்க சொல்லிட்டே இருப்பீங்க, சிபி எனக்கு குரு. பல விஷயங்கள்ல நம்ம நேயர்கள் கேள்வி கேட்கறாங்க பாத்தீங்களா, நிறைய பேர் ரொம்ப சுவாரஸ்யமான கேள்விகள் கேட்பாங்க. ஆங்காங்கு இந்த 250 எபிசோடுக்கு மேல ஓரிரு முறை சிறிய சிறிய தவறுகள் நிகழ்ந்திருக்கிறது. அது ரொம்ப கண்ணியமாக ரொம்ப மரியாதையாக நமக்கு சுட்டிக்காட்டி நம்மளை நேர்படுத்தி இருக்கிறார்கள், சீர்படுத்தி இருக்கிறார்கள். இந்த குரு பூர்ணிமா தினத்தன்று நம்ம அவர்களுக்கு எல்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த என்விடியா வந்து எனக்கு அது எப்போதுமே ஒரு உதாரணமா இருக்கும். நம்ம வந்து இன்றைய இளைஞர்களிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கு எவ்வளவு விஷயம் இருக்கு. நம்மளுடைய அந்த ஒரு மைண்ட் செட், பிக்சட் மைண்ட் செட்டா இல்லாமல் காலத்துக்கு தக்கவாறு நம்ம எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும்ங்கிறது பங்குச்சந்தைக்கு ரொம்ப எசென்சியலான ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். இன்னைக்கு நல்ல கேள்வி கேட்டீங்க.
சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி சார். முடிஞ்சா உங்க சன்ன ஒரு நாள் நம்ம ஷோ கூட்டிட்டு வாங்க சார்.
நன்றி. நிச்சயம்.
ரொம்ப நன்றி சார். உண்மையாலுமே நாங்க ரொம்ப தேங்க்ஃபுல்லா இருக்கோம் உங்களுக்கு.
நன்றி
அவ்வளோ கத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளோ சுவாரஸ்யமா சொல்றீங்க. நீங்க நிறைய செய்திகள் அடிக்கிறீங்க, நான் டைம் பண்ணவே தெரியல சார்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி சார். Thank you sir.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.